ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டான அரைக்கீரை கடையல் கிராமத்து ஸ்டைல் எப்படி பண்ணலான்றதை நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் இலக்கீரை அரைக்கீரை எல்லாத்தையுமே தண்டெல்லாம் வந்து நீக்கிட்டு இலைகளை சுத்தம் பண்ணி ஆஞ்சு வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, சின்ன சைஸ் புளி, இதெல்லாம் தான் இதுக்கு தேவைப்படும். ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரத்துல ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மண் சட்டியில செஞ்சீங்கன்னா இன்னுமே வந்து நல்லா இருக்கும். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. அஞ்சாறு பல் பூண்டு போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் வந்து வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. அந்த தண்ணி வந்து நல்லா வந்து கொதிக்கணும். பச்சை மிளகாயும் பூண்டும் அந்த தண்ணியிலே வந்து வெந்துட்டு இருக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்கிற டைம்ல பாத்தீங்கன்னா நம்ம ஆஞ்சு சுத்தம் பண்ணி வச்சிருக்கோம்ல அரைக்கீரை இலைகள், அந்த இலைகள் எல்லாத்தையுமே இதை வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கணும். இப்போ தண்ணி வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு இருக்கணும்னா அந்த இறை அரைக்கீரை இலைகள் எல்லாமே வந்து தண்ணியில மூழ்கிற அளவுக்கு தண்ணி வந்து நமக்கு தேவைப்படும். இலைகள் மூழ்கலை அப்படின்னா இன்னும் கொஞ்சமே நீங்க வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம பூ வெங்காயம் சேர்த்துக்கணும். சின்ன வெங்காயம் சேர்த்தா ரொம்ப நல்லது. ஒரு பத்துல இருந்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்துட்டு இதுல வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் சீரகம் நல்லா வந்து சேர்க்கறதுனால நல்ல ஒரு டேஸ்ட்டும் நல்ல ஒரு வாசனையும் நமக்கு வந்து கிடைக்கும். இது வேகிறப்போ சீரகம் ஒரு ஸ்பூன் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் வந்து சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு கல்லுப்பு வந்து இதுலயே வந்துட்டு சேர்த்துக்கோங்க. உப்பும் வந்து சேர்த்த அப்புறம் இதை வந்து நல்லா ஒரு மூடி போட்டு மூடி வச்சிருங்க. ஒரு இது வந்து வேகிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஆகும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீடு ஃபுல்லா கம கமன்னு அந்த அரைக்கீரை, அந்த பச்சை மிளகாய், பூண்டு, சீரகம் இது எல்லாமே வந்துட்டு வெந்து அந்த ஸ்மெல் வந்து சூப்பரா வந்து வரும். ஸோ அந்த டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல பாத்தீங்கன்னா நல்லா இந்த ஒரு வாசனை வந்து நல்லா வந்து வருங்க. உங்களால் நல்லா வந்து ஃபீல் பண்ண முடியும். அதுக்கப்புறம் இது நல்லா வந்து ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜார்ல வந்து போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம யூஸ்வலா எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த பருப்பு மத்து வச்சு வந்து கடைவாங்க. பட் பாப்பாக்கு நான் கொடுக்கறதுனால பருப்பு மத்துல கடைஞ்சா அவ சாப்பிட மாட்டா, கொஞ்சம் திப்பி திப்பியா இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ நான் மிக்சியில போட்டு நல்லா அதை வந்து அரைச்சிக்குவேன் பேஸ்ட் மாதிரி. தண்ணியும் தேவை, அந்த நம்ம வேக வச்ச தண்ணியும் இருக்கும்ல, அந்த தண்ணியவே நம்ம இதுல வந்து ஊத்தி நல்லா வந்துட்டு அரைச்சிக்கலாம். அரைக்கிறப்ப பாத்தீங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியும் வந்து போட்டு அரைச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டா வந்து இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் முக்கியமான இந்த அரைக்கீரை கடையலுக்கு டேஸ்டே வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இதோட தாளிப்பு தாங்க. இதுக்கு ஒரு நம்ம தாளிப்பு வந்து கொடுக்கணும். நான் எப்பவுமே இந்த தாளிக்கிற கரண்டியில தான் தாளிப்பேன். இதுல வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊத்திக்கோங்க. எண்ணெய் ஊத்திட்டு கடுகு, உளுத்தப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வரமிளகா ரெண்டு வரமிளகாயை வந்துட்டு குட்டி குட்டியா கிள்ளி அதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாமே வந்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அந்த அரைக்கீரை ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல, அதுல வந்து இந்த தாளிப்பை வந்து சேர்த்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சாப்பாடுல வந்து போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். அவ்வளோ வந்து டேஸ்டா இருக்குங்க. குழந்தைங்களுக்கும் வந்து செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.